வாழ்க்கை என்பது ஒரு நேர்கோடு அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான நீரோட்டம். சில நேரங்களில் அமைதியான நதியைப் போலவும், சில நேரங்களில் ஆக்ரோஷமான பெருங்கடலைப் போலவும் இருக்கும். நமக்குள் இருக்கும் கருணையும் சுயநலமற்ற தன்மையும் பல நேரங்களில் நம்மை தொலைக்கும் பாதைக்கே அழைத்துச் செல்கின்றன. நம்முடைய சிறந்த விஷயங்களை மற்றவர்களுக்காக அர்ப்பணிக்கிறோம். நமது கனவுகள், நமது திறமை, நமது உணர்வுகள். ஆனால் பதிலுக்கு நாம் எதிர்பார்ப்பது பெரும்பாலும் நமக்கு கிடைப்பதில்லை. சில சமயங்களில் மௌனமான இடைவெளி, சில சமயங்களில் பாதி உண்மை, சில சமயங்களில் மக்கள் நம்மை ஒரு வளமாக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் இந்த அனுபவம் இன்னும் ஆழமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் உங்களை ஒரு உறுதியான போர்வீரனாக மாற்றுகிறார். ஆனால் அந்த போர்வீரன் உள்ளுக்குள் மிகவும் மென்மையானவனாகவும் இருக்கிறான். இந்த மென்மையான தன்மையின் காரணமாகவே உங்களுக்கு காயங்களும் ஆழமாக ஏற்படுகின்றன. இதனால்தான் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சாதாரணமானது அல்ல. இந்த ஆண்டு ஒரு தீர்க்கமான ஆசிரியரைப் போல உங்கள் வாழ்க்கையின் வாசலில் நிற்கிறது. இது உங்களுக்கு ஒரு சமிக்ஞையை அளிக்கிறது. இப்போது உங்கள் எல்லைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் விதிகளை மாற்றி எழுதுங்கள். 2026இன் அடிப்படைச் செய்தி மிகவும் தெளிவாக உள்ளது. இனி மிகவும் வெள்ளந்தியாக இருப்பதற்கான நேரம் அல்ல, விவேகத்துடனும் வியூகத்துடனும் செயல்பட வேண்டிய நேரம் இது. அரிச்சந்திரனைப் போன்ற எளிமையானவராக இருப்பதை விட்டுவிட்டு சாணக்கியரின் தூரநோக்கு பார்வையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டு இது. கருணையுடன் பொறுமையும் உணர்ச்சி வசப்படுவதோடு உறுதியும் அவசியமான நேரம் இது. 2026இல் நீங்கள் மிகவும் நேர்மையாகவும் அப்பாவியாகவும் இருந்தால் உலகம் உங்களை சோதிக்க தயங்காது. ஆனால் காலத்தின் போக்கை நீங்கள் சரியாக அடையாளம் கண்டுகொண்டால் ஜூன் 2ஆம் தேதி 2026க்கு பிறகு உங்கள் அதிர்ஷ்டம் ஒரு புதிய திசையை நோக்கி திரும்பும். இதற்காகத்தான் நீங்கள் கடந்த 12 ஆண்டுகளாக காத்திருந்தீர்கள். முதலாவதாக மற்றும் மிகப்பெரிய செய்தி தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான் பற்றியது. ஆண்டின் முதல் பாதியில், அதாவது ஜனவரி 1 முதல் ஜூன் 1, 2026 வரை தேவகுரு உங்கள் 8ஆம் வீட்டில் இருப்பார். ஜோதிடத்தில் 8வது வீடு தடைகளுக்கானது. ஆனால் இது திடீர் லாபத்தையும் குறிக்கும். ஆனால் உண்மையான அதிசயம் ஜூன் 2, 2026 அன்று நடக்கும். இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜூன் 2 அன்று குரு கடகராசிக்கு பெயர்ச்சியாவார். கடகராசி குருவின் உச்ச ராசியாகும். உங்களுக்கு இது 9ஆம் வீடு, அதாவது பாக்கியஸ்தானம். நண்பர்களே, குரு 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் உச்சம் பெறுவார். இதன் அர்த்தம் ஆண்டின் இரண்டாம் பாதி கடந்த ஒரு தசாப்தத்தில் 10 ஆண்டுகளில் உங்களுக்கு மிகச்சிறந்த காலமாக இருக்கும். துருப்பிடித்து போயிருந்த அதிர்ஷ்டத்தின் பூட்டு ஜூன் 2ஆம் தேதியன்று திறக்கப்படும்.
இப்போது கர்மவினை பலனளிக்கும் சனி பகவானை பற்றி பேசுவோம். சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீடு.
ஐந்தாம் வீடு புத்திசாலித்தனம், காதல் மற்றும் குழந்தைகளை குறிக்கும். சனி இங்கே அமர்ந்து என்ன செய்வார்? சனி ஒரு மெதுவான கிரகம். அவர் விஷயங்களை மெதுவாக்குவார். அவர் உங்கள் காதல் வாழ்க்கையை சோதிப்பார். மாணவர்களிடம் கடினமாக உழை, குறுக்குவழி எடுபடாது என்று சொல்வார். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், 2026இல் விருச்சிக ராசிக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ இல்லை. நீங்கள் சனியின் கோபத்திலிருந்து விடுபட்டுள்ளீர்கள். அவருடைய ஒழுக்கத்திற்கான கோரிக்கையை மட்டும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இதற்கு பிறகு ராகு மற்றும் கேது வருகிறார்கள். இவர்கள் திடீர் முடிவுகளை தரும் கிரகங்கள். ஆண்டின் பெரும்பகுதி, அதாவது டிசம்பர் 5 வரை, ராகு உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பார். நான்காவது வீடு சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம். இங்கே ராகு ஒரு புயல் ஆட்டத்தை ஆடுவார். வீட்டில் மாற்றங்கள், புதுப்பித்தல் அல்லது சொத்து தகராறுகளை கொண்டு வரலாம். அதே சமயம் கேது உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பார். 10வது வீடு தொழில் ஸ்தானம். கேது இங்கே உங்களுக்கு வேலையில் பெரும் வெற்றியை தருவார். ஆனால் மனதில் ஒரு வைராக்கியத்தையும் உருவாக்குவார். இதெல்லாம் வெறும் மாயை என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் இந்த உணர்விலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும். மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம், 2026இன் கூட்டுத்தொகை 10 ஆகும். அதாவது 1. எண் கணிதத்தில் 1 என்பது சூரியனின் எண். சூரியன் என்றால் ராஜா, அரசாங்கம், அதிகாரம். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆண்டின் தொடக்கத்திலேயே ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23 வரை மகர ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார்.
இதன் அர்த்தம் தெளிவானது. ஆண்டின் தொடக்கம் அதிக ஆற்றல் மற்றும் அதிகாரத்துடன் இருக்கும். நீங்கள் அடங்கி போக மாட்டீர்கள், நீங்கள் கர்ஜிப்பீர்கள்.
இப்போது வீடியோவின் மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம். உங்கள் தொழில், பணம் மற்றும் வேலை. 2026இல் உங்கள் பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? இதை விரிவாக பார்ப்போம். நண்பர்களே, உங்கள் தொழில் ஸ்தானத்தில் கேது அமர்ந்துள்ளார் மற்றும் ராசி அதிபதி செவ்வாய் ஆண்டின் தொடக்கத்தில் உச்சத்தில் உள்ளார். கேதுவின் குணம் வெட்டுவது அல்லது பிரிப்பது. 2026இல் பலமுறை உங்கள் வேலையை விட்டுவிட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். அலுவலக அரசியல், பாஸின் நடத்தை அல்லது வேலை அழுத்தம் உங்களை மிகவும் தொந்தரவு செய்யும். நீங்கள் நினைப்பீர்கள், இந்த வேலை போனால் போகட்டும், எனக்கு நிம்மதி வேண்டும். இங்கே என் பேச்சை கவனமாக கேளுங்கள். இதுதான் கேதுவின் தந்திரம். 2026இல் குறிப்பாக ஜனவரி 16 முதல் ஏப்ரல் 2 வரை எந்த விலையிலும் ராஜினாமா செய்யக்கூடாது. எவ்வளவு அழுத்தம் இருந்தாலும், பாஸ் எவ்வளவு தொந்தரவு செய்தாலும் சரி. ஏன்? ஏனென்றால் செவ்வாயின் பார்வை 10ஆம் வீட்டின் மீது உள்ளது. இந்த போராட்டம் சில வாரங்களுக்கு மட்டுமே. நீங்கள் தாக்குப்பிடித்தால் ஏப்ரல் 2க்கு பிறகு நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத அளவுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு கேது ஒரு வரப்பிரசாதமாக அமைவார். கேது கொடிக்கு காரகர்.
2026, குறிப்பாக அக்டோபர் வரை, உங்களுக்கு நம்பர் 2 வருமானம் அல்லது மறைமுக வருமானம், கிரே இன்கம் வருவதற்கான வலுவான யோகங்கள் உள்ளன.
லாட்டரி, ஊக வணிகம் ஸ்பெக்யுலேஷன், பங்குச் சந்தை அல்லது ஆபத்து அதிகமுள்ள ஒப்பந்தங்கள் இவற்றிலிருந்து பண லாபம் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் ஆன்மீகவாதியாக மாறும் தவறை செய்யக்கூடாது. நீங்கள் அதிக பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு வேலையை விட்டால் கேது உங்களுக்கு பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்துவார். 2026 மந்திரம்: உலகியல் ரீதியாக இருங்கள். பணத்திற்கு பின்னால் ஓடுவது இந்த ஆண்டு தவறல்ல, அது அவசியமானது. இப்போது அந்த மேஜிக் தேதி பற்றி பேசுவோம். ஜூன் 2, 2026. தேவகுரு பிரகஸ்பதி உச்சம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு வரும்போது அங்கிருந்து அவர் உங்கள் லக்னத்தை பார்ப்பார். ஜோதிடத்தில் இது அமிர்த பார்வை என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் புதிய வேலை தேடுகிறீர்கள் என்றால் ஜூனுக்குப் பிறகு நீங்கள் விரும்பிய நிறுவனத்திடமிருந்து ஆஃபர் லெட்டர் கிடைக்கும். கடந்த 2 ஆண்டுகளாக தடைபட்டிருந்த பதவி உயர்வு ஜூனுக்கு பிறகு கிடைக்கும். நினைவில் கொள்ளுங்கள், ஏப்ரல் 15 முதல் மே 15 வரை சூரியன் உச்சத்தில் இருப்பார். அரசு வேலை, அரசு டெண்டர் அல்லது நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற இது ஒரு ராமபாணம் போன்ற நேரம். இந்த ஒரு மாதத்தில் உங்கள் முழு முயற்சியையும் போடுங்கள். பொருளாதார ரீதியாக ஆண்டின் முதல் 5 மாதங்கள், அதாவது ஜனவரி முதல் மே வரை செல்வம் சேர்க்கும் காலம். குரு 8ஆம் வீட்டில் இருப்பதால் பரம்பரை சொத்து, மாமனார் வழி உதவி அல்லது சிக்கிய பணம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஜூனுக்கு பிறகு குரு பாக்கியஸ்தானத்தில்
வங்கி இருப்பு உயரும் மற்றும் உங்களால் சேமிக்க முடியும்.
தொழிலில் நீங்கள் கொடிகட்டி பறப்பீர்கள். ஆனால் உறவுகள் எப்படி? நண்பர்களே, உண்மை கசப்பானது. ஆனால் ஒரு நல்ல ஜோதிடரின் வேலை உங்களுக்கு பொய்யான ஆறுதல் அளிப்பது அல்ல, வரவிருக்கும் புயலுக்கு உங்களை தயார்படுத்துவதாகும். 2026இல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறவுகள் ஒரு அக்னி பரீட்சையை விட குறைவானதல்ல. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூலை 27, 2026 வரையிலான காலம் உறவுகளுக்கு மிகவும் நுட்பமானது. ஏன்? ஏனென்றால் சனி பகவான் உங்கள் 5ஆம் வீட்டில் அமர்ந்து தனது மூன்றாவது பார்வையை நேரடியாக உங்கள் 7ஆம் வீட்டின் மீது, அதாவது திருமணஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். இதன் விளைவு என்னவாக இருக்கும்? நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பனிப்போர் நடக்கலாம். ஈரத்துணியை கட்டிலில் வைப்பது அல்லது சரியான நேரத்தில் போனை எடுக்காதது போன்ற சிறிய விஷயங்கள் கூட பெரிய சண்டையாக மாறும். உங்கள் துணை மிகவும் பிடிவாதமாக இருப்பார். விவாகரத்து அல்லது பிரிவு வரை கூட பேச்சு செல்லலாம். நீங்கள் திருமணமாகாதவர் மற்றும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால், நீங்கள் நெற்றியில் சந்தனம் தேய்த்துக் கொண்டாலும் ஜூலை 27ஆம் தேதிக்கு முன் திருமணம் உறுதியாவது மிக கடினம்.
மரங்கள் வரும், டீ காபி சாப்பிடுவீர்கள், ஆனால் பேச்சு மேலே போகாது.
காதல் வாழ்க்கையில் சனி பகவான் சோதனை மோடில் இருக்கிறார். உங்கள் காதல் பலவீனமானது என்றால் இந்த காலத்தில் அது முறிந்துவிடும். குடும்பத்தினர் உங்கள் உறவுக்கு எதிராக இருக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். படம் இன்னும் பாக்கி இருக்கிறது.
ஜூலை 27 அன்று சனியின் நிலையில் மாற்றம் ஏற்படும் மற்றும் குருவின் உச்ச பார்வை தனது வேலையை செய்யத் தொடங்கும். ஜூலை 27க்கு பிறகு திடீரென்று காற்றின் திசை மாறும். முறிந்து போகும் நிலையில் இருந்த உறவுகளில் சமாதானம் ஏற்படும். நீங்கள் யாரையாவது காதலித்து வீட்டில் உள்ளவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ஆண்டின் இறுதிக்குள் அவர்கள் சம்மதிப்பார்கள். திருமணத்திற்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் 2026 பொன்னான மாதங்கள். நல்ல மற்றும் உயர்குடி குடும்பங்களிலிருந்து வரன்கள் வரும். உங்களுக்கு என் ஒரே ஒரு அறிவுரை, பொறுமையாக இருங்கள். ஆண்டின் முதல் 6 முதல் 7 மாதங்களில் உங்கள் துணையின் எந்த பேச்சுக்கும் பதில் சொல்ல வேண்டாம். அவர்கள் கோபப்பட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது கிரகங்களின் விளையாட்டு, அவர்களின் குணம் அல்ல. இந்த நேரமும் கடந்து போகும்.
இப்போது வாழ்க்கையின் பிற முக்கிய அம்சங்களை பார்ப்போம். ஆரோக்கியம், குடும்பம் மற்றும் கல்வி.
மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ரோலர் கோஸ்டர் போன்றது. மே 2026 வரை நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் பலன் கிடைக்கவில்லை என்று உணர்வீர்கள். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது படிப்பில் கவனச்சிதறல் அல்லது தடையை ஏற்படுத்தும். ஆனால் ஜூன் 2க்கு பிறகு உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் வீட்டை பார்க்கும்போது ஒரு அதிசயம் நடக்கும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்கள் அல்லது பெரிய கல்வி நிறுவனத்தில் சேர விரும்பும் மாணவர்களின் கனவு ஜூனுக்கு பிறகு நிறைவேறும். இது சுய விழிப்புணர்வு காலமும் கூட. உங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு படிப்பில் முதலிடம் பிடிப்பீர்கள். குழந்தைக்காக திட்டமிடும் தம்பதிகளுக்கு 2026 செய் அல்லது செத்து மடி போன்ற ஆண்டு. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது காலம், அதாவது நேரத்தை குறிக்கிறது. 2026 குறிப்பாக ஆண்டின் இரண்டாம் பாதியில் குழந்தைக்காக முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். ஆனால் இதை நீங்கள் தள்ளி போட்டால் எதிர்காலத்தில் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இரண்டு இடங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்று, தாயின் ஆரோக்கியம். ராகு நான்காம் வீட்டில் இருக்கிறார். பிப்ரவரி முதல் ஆகஸ்ட் வரை உங்கள் தாயாருக்கு கால் வலி அல்லது பழைய நோய் தொந்தரவு செய்யலாம். வீட்டில் சொத்து சம்பந்தமாக சச்சரவுகள் வரலாம். இரண்டாவது, உங்கள் சொந்த ஆரோக்கியம்.
சனியின் பார்வை இரண்டாம் வீட்டின் மீது உள்ளது. பல்வலி, தொண்டை தொற்று அல்லது வாய்ப்புண் உங்களை தொந்தரவு செய்யலாம். இது தவிர ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருக்கும்போது வாகனத்தை மிகவும் கவனமாக ஓட்டவும். ரோட் ரேஜ், அதாவது சாலையில் கோபப்படுவதை தவிர்க்கவும், இல்லையெனில் காயம் ஏற்படலாம். நண்பர்களே, இப்போது எந்த ஒரு வீட்டின் முதுகெலும்பாக இருக்கும் அந்த வர்க்கத்தை பற்றி பேச விரும்புகிறேன். நமது இல்லத்தரசிகள். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்து விருச்சிக ராசியாக இருந்தால் 2026 உங்களுக்கு மிகவும் வித்தியாசமான ஆண்டாக இருக்கும். கிரகங்களின் தாக்கமும் மற்றவர்களை விட உங்களுக்கு சற்று மாறுபட்டதாக இருக்கும். முதலாவதாக, ராகு உங்கள் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான்காம் வீடு வீடு, அது உங்கள் எல்லை. ராகு இங்கே இருக்கும்போது அவர் உங்களை வீட்டுக்குள் நிம்மதியாக உட்கார விட மாட்டார். 2026, குறிப்பாக பிப்ரவரி முதல் ஆகஸ்ட் வரை உங்கள் வீட்டில் புதுப்பித்தல், இடித்தல் அல்லது பழுதுபார்க்கும் வேலைகள் வரலாம். மேஸ்திரி, தொழிலாளர்கள் மற்றும் தூசி குப்பை உங்களை மிகவும் தொந்தரவு செய்யும். அதோடு வீட்டின் சூழல் மிகவும் கனமாக மாறிவிட்டதாக உங்களுக்கு அடிக்கடி தோன்றும். காரணமே இல்லாமல் சண்டைகள் வரலாம். சில சமயம் மாமியாருடன், சில சமயம் ஓரகத்தி இரண்டு நாத்தனார் ஆகியோருடன் பழைய விஷயங்கள் கிளறப்படலாம். வீட்டில் விவாதம் தொடங்கும் போதெல்லாம் நீங்கள் அங்கிருந்து விலகிச் செல்லுங்கள் என்பது என் அறிவுரை. ராகு புகை போன்றவர். அவர் விஷயங்களை பெரிதுபடுத்துவார். அவருக்கு காற்று வீசாதீர்கள்.
இரண்டாவதாக, சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ஏழாம் வீட்டை, அதாவது கணவரை பார்க்கிறார். ஆண்டின் முதல் பாதியில் உங்கள் கணவர் உங்கள் பேச்சையும் உங்கள் உணர்வுகளையும் புறக்கணிப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். நான் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் எனக்கு எந்த மரியாதையும் இல்லை என்று உங்களுக்கு தோன்றும். குழந்தைகளின் படிப்பு அல்லது அவரவர்களின் நடத்தை குறித்தும் உங்கள் கவலை அதிகரிக்கும். அவர்களை ஒழுக்கத்தில் வைத்திருக்க விரும்புவீர்கள், ஆனால் அவர்கள் கேட்க மாட்டார்கள். இந்த நேரம் அழுவதற்கானதல்ல, கண்டிப்புடன் இருக்க வேண்டியது. சனி ஒழுக்கத்தை கோருகிறார். உணர்ச்சி வசப்படுவதற்கு பதிலாக நடைமுறைக்கு ஏற்றவாறு இருங்கள். ஆனால் இருங்கள், 2026 வெறும் பிரச்சனைகளின் ஆண்டு மட்டுமல்ல, இது உங்கள் அடையாளத்தை மாற்றும் ஆண்டு. கேது உங்கள் 10ஆம் வீட்டில் இருக்கிறார் மற்றும் குரு ஜூனுக்கு பிறகு 9ஆம் வீட்டில் உச்சம் பெறுவார். இந்த சேர்க்கை என்ன சொல்கிறதென்றால், 2026இல் பல இல்லத்தரசிகள் தங்கள் சமையலறை உலகத்திலிருந்து வெளியே வருவார்கள். உங்களுக்குள் ஏதேனும் திறமை இருந்தால், தையல், டியூஷன், சமையல் அல்லது ஆன்லைன் வேலை, அதை தொழிலாக மாற்றுவதற்கான ஆண்டு இது. கேதுவும் செவ்வாயும் வீட்டிலிருந்தே சம்பாதிப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகளை உங்களுக்கு தருவார்கள். ஜூனுக்கு பிறகு பூஜை, புனஸ்காரம் மற்றும் தர்ம காரியங்களில் உங்கள் ஈடுபாடு மிகவும் அதிகரிக்கும். வீட்டில் கீர்த்தனை, சத்சங்கம் அல்லது ஏதேனும் ஆன்மீக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யலாம். இதனால் சமூகத்தில் உங்கள் மரியாதை கூடும்.
ஒரு சிறிய எச்சரிக்கை: ராகு மற்றும் சனியின் தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திலும் ஏற்படலாம். இடுப்பு வலி, கால்களில் நரம்பு பிரச்சனை அல்லது ஹார்மோன் பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாய் உச்சத்தில் இருப்பதால் சமையலறையில் வேலை செய்யும் போது கத்தி அல்லது நெருப்புடன் கொஞ்சம் கவனமாக இருங்கள், அவசரப்பட வேண்டாம். எனவே என் தாய்மார்களே மற்றும் சகோதரிகளே, 2026இல் நீங்கள் தியாகத்தின் உருவமாக மாற வேண்டியதில்லை. ஜூன் 2026இற்கு பிறகு குருவின் அருளால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும். ஆனால் நிபந்தனை என்னவென்றால், உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் முன்னுரிமை கொடுங்கள். சரி, இப்போது மேலே செல்வோம். இப்போது நான் உங்களுக்கு 2026இன் ஒரு மாஸ்டர் கேலண்டரை தருகிறேன். இந்த தேதிகளை உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
ஜனவரி. ஆண்டின் தொடக்கம் அதிரடியாக இருக்கும். செவ்வாய் உச்சத்தில் இருக்கிறார். உங்களுக்குள் அபரிமிதமான தைரியம் இருக்கும். பிப்ரவரி 17 அன்று சூரிய கிரகணம் மற்றும் பிப்ரவரி 23 வரை செவ்வாய் உச்சம். இந்த நேரம் கொஞ்சம் குழப்பமானது. கிரகணத்தை சுற்றி, அதாவது பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை எந்த சொத்தும் வாங்க வேண்டாம், எந்த ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம்.
மார்ச் 3 அன்று உங்கள் தொழில் ஸ்தானத்தில் சந்திர கிரகணம் ஏற்படும். பாசுடன் சண்டை வரலாம். வேலை மாறுவதற்கு இது நல்ல நேரம் அல்ல. ஏப்ரல் மற்றும் மே, இது கோல்டன் பீரியட், பொற்காலம். ஏப்ரல் 15 முதல் மே 15 வரை சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். அரசு வேலைகளை முடித்துக் கொள்ளுங்கள். ஜூன் 2 மிகப்பெரிய நாள். குருவின் பெயர்ச்சி. இங்கிருந்து உங்கள் உண்மையான வளர்ச்சி தொடங்கும். ஜூலை 27 அன்று சனி வக்ரமாவார். இங்கிருந்து உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படத் தொடங்கும். ஆகஸ்ட் 12 அன்று மீண்டும் சூரிய கிரகணம். அலுவலகத்தில் அரசியலிலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள். அக்டோபர் 31 அன்று குரு மற்றும் கேதுவின் சேர்க்கை நடக்கும். நீங்கள் ஜோதிடம், ஆராய்ச்சி அல்லது கற்பித்தல் துறையில் இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு மிகுந்த மரியாதையை தரும். டிசம்பர் 5 அன்று ராகு மற்றும் கேது தங்கள் ராசிகளை மாற்றுவார்கள். ராகு மூன்றாம் வீட்டிற்கு வந்து உங்களை சூப்பர் கான்ஃபிடென்டாக மாற்றுவார். நண்பர்களே, இந்த ஆண்டின் மிகப்பெரிய எச்சரிக்கை இதுதான். பிப்ரவரி முதல் ஆகஸ்ட் வரை சொத்து விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம்.
ராகு நான்காம் வீட்டில் இருக்கிறார். இது மோசடியை ஏற்படுத்தலாம். ஆவணங்களை 3 முறை சரிபார்க்கவும். பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் உள்ளன. கிரகங்களின் சாந்திக்காக நம் ரிஷிகள் மிக துல்லியமான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறார்கள். 2026இல் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த 4 பரிகாரங்களை அவசியம் செய்ய வேண்டும். 1. முதல் பரிகாரம் அனுமன் கவசம். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாயை கட்டுப்படுத்தும் சக்தி அனுமனுக்கு மட்டுமே உண்டு. ஆண்டு முழுவதும் தினமும் காலையில் அனுமன் சாலிசா படிப்பதை ஒரு விதியாக கொள்ளுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று அனுமனுக்கு மல்லிகை எண்ணெய் மற்றும் செந்தூரம் சாற்றுங்கள். இது உங்களை கோபம், விபத்து மற்றும் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும். இரண்டாவது பரிகாரம் சனியின் பரிகாரம். சனி ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உறவுகளை சோதிக்கிறார். அவரை அமைதிப்படுத்த ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் அரசமரத்தடியில் அல்லது சிவன் கோவிலில் கடுதி எண்ணெய் தீபம் ஏற்றவும். சிவலிங்கத்திற்கு மஞ்சள் சந்தனம் பூசுங்கள். அதே சந்தனத்தை உங்கள் நெற்றியிலும் இடுங்கள். இதனால் சனி மற்றும் குரு இருவரும் மகிழ்ச்சியடைவார்கள். மூன்றாவது பரிகாரம் சூரியனுக்கு நீர். 2026 சூரியனின் ஆண்டு என்பதால் செம்பு பாத்திரத்தில் நீர், குங்குமம் ரோலி மற்றும் கொஞ்சம் அரிசி போட்டு தினமும் காலையில் சூரியனுக்கு அர்க்யம் நீர் வார்ப்பது கொடுங்கள். இதனால் உங்கள் புகழுக்கு எந்த பாதிப்பும் வராது.
நான்காவது மற்றும் மிகப்பெரிய பரிகாரம். வீடியோவின் தொடக்கத்தில் நான் சொன்ன
நான்காம் ராஜதந்திரியாக இருங்கள். உங்கள் பலவீனங்களையும் உங்கள் திட்டங்களையும் யாரிடமும் சொல்லாதீர்கள். காரியம் முடியும் வரை தம்பட்டம் அடிக்காதீர்கள். 2026இல் உங்கள் மௌனம்தான் உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். எனவே நண்பர்களே, இதுதான் விருச்சிக ராசியின் 2026ஆம் ஆண்டிற்கான முழு கணக்கு வழக்கு. பாருங்கள், பயப்பட ஒன்றுமில்லை. 2026 உங்களை உடைக்க வரவில்லை, உங்களை வலிமையாக்க வருகிறது. உலகில் நேராக இருக்கும் மரம்தான் முதலில் வெட்டப்படும். எனவே கொஞ்சம் வளைந்து கொடுப்பதும் அவசியம் என்பதை இந்த ஆண்டு உங்களுக்கு கற்றுத்தர வருகிறது. ஜூன் 2 வரை காத்திருங்கள். அங்கிருந்து உங்கள் வாழ்க்கை வண்டி பிடிக்கும் வேகத்தை உலகம் பார்த்து கொண்டே இருக்கும். உங்கள் கர்ம வினைகள் மீது நம்பிக்கை வையுங்கள். அனுமனின் கையை பற்றிக் கொள்ளுங்கள். முன்னேறிச் செல்லுங்கள். இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு சிறிதளவு தெளிவு கிடைத்திருந்தாலும் வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் பஜரங் பலி அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். இது எங்களுக்கு மிகுந்த நேர்மறை ஆற்றலை தருகிறது. மேலும் ஆம், இந்த வீடியோவை உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர மறக்காதீர்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மாதத்தின் விரிவான கிரக நிலைகளை நான் உங்களுக்காக கொண்டு வருவேன். உங்கள் உடல் நலத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். சுபம் பவத்து. ஹர ஹர மகாதேவ்.